பி கே பிரபுவின் ருத்ரன் பிடிச்சுக்க. கரண்ட் காட்டுக்கு முரட்டு மம்பட்டியா. Round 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 round. அடடடடடடடடா. டேய் டேய் டேய், நோக்குடா நோக்குடா நோக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. சூப்பர் சூப்பர். ஓசியில ஓட்டா ஓசியில ஓட்டா. சண்டால வச்சு எங்க அப்பா அது யார நான் வாத்து மாதிரி நடக்கிறேன். மாடு வெட்டி விட்டு கடைசி நாலு மாடு போட்ட பேசு. வீரர்களே எச்சரிக்கை. ஆரியூர் ஹரிஷ் சார்பாக வந்த மாடு அரசகுடி அருணா. சூப்பர். டை டை டை, நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. மாடு வெட்டி விட்டது. மாட்டை துன்புறுத்தாதே. வீரர்களே டை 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 டை, நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. சூப்பர். ஏய் தம்பி, மாட்டுக்கார தம்பி, முடியாது. அவங்க குண்டு தம்பி. ஆறுமடா ஆறுமடா. Super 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 super. ஏய் தம்பி, தொந்தரவு பண்ணாங்க மாடுகளை. ஆறுமடா. Super super. மாடு வெட்டி விட்டு கொடுப்பான். டிக்கில போட சொல்லி சொன்னா கேக்குறாங்களா? ஓசியில ஓட்டையா உள்ள குனிஞ்சு பாக்குறேன், எது வடிதான் கேட்க மாட்டாங்கனே. அதான் கேட்கவே மாட்டாங்கனே. தம்பி மாட்டை பிடிச்சுக்க. அருமை அருமை. சூப்பர்யா. டை டை டை, நோக்குடா நோக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசியில ஓட்டா ஓசியில ஓட்டா. கிட்டு முட்டு கிட்டு முட்டு கிட்டு முட்டு போடுவாரு. சூப்பர் மாதிரியா. மாடு வெட்டி விட்டது. பேப்பர் பேப்பர். லால்குடி கங்கா சார் வந்த மாதிரி அரியலூர் KRS Ramesh பால்கார மாதிரியா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. டேய் டேய், போச்சா. Just miss just miss. வீரர்கள் எச்சரிக்கை. ஏன்டா அங்கே படுக்கிற? லால்குடி கங்கா சார் வந்த மாதிரி அரியலூர் KRS மாடு. அருமை அருமை. மாடு வெட்டி விட்டது. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சடையம்பட்டி குமார் மாரியா. அருமையா. டை டை, சூப்பர் சூப்பர். அருமை அருமை. 6 shot 7 shot. நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. மாடு வெட்டி விட்டது. உரிமையம் தளபதி விஸ்வாசம் ராஜா சார்பாக அழகர் பாய்ஸ் மாடு. கடம்பூர் விவசாயி மணி மாரியா. மாட்டின் பேர் ஆதி. சடையம்பட்டி குமார் மாடு உள்ளே சுத்துது. எச்சரிக்கை ஓசியிலே ஓட்டை போட்டு போயிரு. ஆறுமடா ஆறுமடா. விட்டுறாங்க தம்பி, விட்டுறாங்க. மாடு பிடி மாடுவா. சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு. மாடு வெட்டி விடு தம்பி. மாடு அவக்காதீங்க. சார் சார், மாடு சார், மாடு அவக்காதீங்க. கேட்ட சார் சொல்லுங்க. சேலம் மாவட்டம் இளையராசா கபடி குழு மாட்டின் பேர் மருது. ஆடா, டை, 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 நோண்டுடா, நோண்டுடா, வீரர்களே, எச்சரிக்கை. ஆத்தாடி அந்த மாடு வெட்டி விட்டது. என்னடா அது கபடி குழுன்னு செல்லும்டா. காசு மாடும் லால்குடி பப்புளு மாடு. காத்தாப்பள்ளி தளபதி காத்தாப்பள்ளி சார் வந்த மாடு. டை, டை, ஏ ஆத்தாடி ஆத்தா. என்ன ஒரு கோபம், என்ன ஒரு முரட்டுத்தனம், என்ன ஒரு வில்லத்தனம். மாடு வெட்டி விட்டது. குச்சி போடுடா. ஏடா மாட்டை தூக்குறதுக்கு மெத்தையா? டேய், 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 ஓசில ஓட்டா, ஓசில ஓட்டா. வீரர்களே எச்சரிக்கை, எச்சரிக்கை. மாட்டை திருப்புடா. கிட்னியில குத்திட்டு போயிட போகுது. கிட்னியெல்லாம் சட்னி ஆக்கி விட்டு போகுது. ஏ சுமாரா. காணக்கினி நல்லூர் MS மோகனின் அன்பு தம்பிகள். டேய் மண்ணலி போடாங்க தம்பி, அவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. வீரர்களே எச்சரிக்கை, எச்சரிக்கை. மாடு எதிர்வாடியில் வருதுப்பா, மாடு எதிர்வாடியில் வருது. வீரர்கள் எச்சரிக்கையா இருங்க. ஏறிக்க சேஃப்டி ஆயிக்கங்க. டிக்கில ஓட்டையை போட்டு போயிடும். டேய் மஞ்சேரி போறா லூசு போயிடலாம். ஏடா சந்தோஷம் வந்தா அதுக்கு புரியாடா மஞ்சள் ஏறி இருக்கீங்க. டேய் இப்படி சொல்றேன் இல்லையா? டேய் டேய் அட ஏடா இப்படி சொல்றேன் தெரியலையா? ஏடா 1.5 கிலோ வந்துட்டு என்ன ஆட்டம் ஆடுறேன் பாரு. அந்த பள்ளிக்கூடத்து போனியா இல்லையா? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையோ? அது மும்முடி சகோதரன் இளையராஜா, மும்முடி கபடி வீரர் சாய் சம்பத் மதுரை ஏழு புளியங்குளம் சித்திரமாரியா. டை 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 சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. எங்களது விழாவை சிறப்பிப்பதற்காக எங்களது முன்னாள் அமைச்சர், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் ஆட்ட நாயகன் மண்ணின் மைந்தன் எங்களது விஜயபாஸ்கரன் அவர்களை வருக வருக இருக்கிற பத்தி வர. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. வினோத் வழங்கும் விஆர்எம் வினோத் வழங்கும் ரொக்க பரிசா. ஆறுமடா டை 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 நோக்குடா நோக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. தம்பி வெளிக்காசு வாங்கி போகுது. மாடு வெற்றி விடுது. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் மேலூர் எஸ் குணாமரியா வர்மா விஆர்எம் வினோத் RV Balamurugan மாடு அன்பு தம்பி கவுந்தரசன் நல்லூர் சிங்கம் பிரபா மாடு. ஆறுமடா ஆறுமை. தம்பி சொன்னதெல்லாம் மாடு கேட்குது. விடுப்பா விடுப்பா போடு விடுங்கப்பா. மாடு வெட்டி விடுறது எப்படியா? அடுத்த மாடு லால்குடி போலீஸ் வெங்கடேஷ் சந்தோஷ் கேடி கடுக்கல் மாடு. கேடி கடுக்கல் கேடி ராமு. அண்ணே எந்த மாடு போறோம் என்னன்னு தெரியலண்ணே. எவர் இருந்தார்? ஆவுடா ஆவுடா சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது. இளையாற்றுமங்கலம் சாய் சங்கீத் நிச்சா மாரியா கேசி குரூப்ஸ் மாடு. ஆச்சா ஆச்சா மாடு வெற்றி பெற்றது. Super super.
அங்க வாரு டவுசர் தம்பி சந்தோஷம். மாவீரன் குணா சகா நினைவாக வந்த மாடு. என்னமோ பெருசா நினைச்சு மாடு வெட்டி விடுறது. இருக்காதே எல்லாம் லூசு பேர அவனை
கையில ஓடியா போலீஸ்காரன் வந்து இழுப்படியா.
அந்த ரோஸ் கலர் சட்டை லால்குடி தளபதி காட்டாப்புல மாடியா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. எச்சரிக்கை எச்சரிக்கை. சூப்பர் சூப்பர். காட்டாப்புலன்னு சொன்னாலே அந்த ரோசா பையன் வந்தே வருது எனக்கு. மாடு வெட்டி விடுறது. தமிழ்நாடு வெள்ளாளர் முன்னேற்ற கழக தலைவர் கரிகரன் சார்பாக ஒரு வெள்ளி காசு அந்த மாதிரி மாடு வெட்டி விடுறது. தம்பி மாடு காசு வாங்கிட்டு போங்க. அவன் போயிட்டா 2க்கு 3 கிலோ. ஏன்னா மஞ்சள் சட்டை முதல்ல வெளியே வந்துங்க. மஞ்சள் சட்டை வெளியே காலையில இருந்தே சரியில்லை சார்.
காலை போல அவன் போதல இருக்கான்.
சார்
இப்ப நிப்பாட்டு.
நான் அப்பவே மாட்டை பிடிச்சி நிற்கும் போது
இந்த மாடு போனதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் விரட்டி விடுங்க.
தம்பி மாட்டை பிடிச்சி இருப்பா. கரிகரன் நினைவாக கறிக்கடை பாச்சா ராக்கெட் ராஜா மாடியா. அழகடா அழகடா. டை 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 சூப்பரா. டை வேற நேருக்கு நேரம் நிக்கிற குடும்ப தம்பி எச்சரிக்கை. மாடு வெட்டி விடுது. மாசி பெரியண்ணா சாமி கோழி மாடு. அழகடா அழகடா. மல்லிகை போச்சு எப்படி வந்துருவாரு அழகா. மாடு வெட்டி விட்டது.
வெளியே போ, மாட்டுக்காரனா வெளியே போ. மஞ்சள் கலர்
ஸ்போர்ட்ஸ்மேன் சுப்பிரமணியன் பிள்ளை நினைவாக பூங்குடி செவலை பிரஸ் மாடு மாடு வெட்டி விட்டது. பணம் ஒரு ஆள் விட்டு ஒரு ஆள் பிடி. அழகா டை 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 சூப்பரா சூப்பர். மாடு வெட்டி விடு தம்பி. மூளை மூளை தம்பி வா தம்பி இங்க. சரி தம்பி வாங்கிட்டாங்க வாங்கிட்டாங்க தம்பி. ஜல்லிக்கட்டின் போர் வழியா ஒரு கிண்ண சாதனையாளர். ஆனா சூப்பரா சூப்பரா சூப்பரா. மாடு வெட்டி விட்டது. வீரர்களை எச்சரிக்கை. மாட்டை இழுப்பா மாட்டை இழுப்பா. வீரர்களை எச்சரிக்கையாருங்க. ஓகே ஓகே போட்டு இந்த மாட்டை கொடுத்துட்டு போய்
உரிமையாளர் மாட்டை கூட்டிட்டு போப்பா.
சூப்பர் பையா. ரோசாப்பூ குழுக்குது. அருமை அருமை அருமை. மாண்புமிகு அமைச்சர் மாடு. ஆறுமடா
கோட்டை தாண்டி போ.
சூப்பர் சூப்பரா. மாடு வெற்றி பெற்றது.
கோட்டை தாண்டி போ.
அண்ணே அடுத்த மாடு. அண்ணே அமைச்சர் மாடு சி விஜயபாஸ்கரன் மாடு. ஆறுமடா ஆறுமடா. Super super super. மாடு வெற்றி பெற்றது.
கிடையாது, கணக்கு கிடையாது.
ஆறுமடா. டை டை டை. நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. மாண்புமிகு அமைச்சர் மாடியா நோய்க்கு எடுத்து முடிச்சா. சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது. புதூர் உத்தமனூர் குட்டீஸ் மீண்டும் அடங்காச்சிங்கம். புடிச்சுக்க. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் கொம்பு பிடிக்காத, ஆளை பிடிக்காத, காலை கிட்டி விடக்கூடாது. அதிகாரி பாத்துக்கிட்டு இருக்காங்க, டிஸ்கவுண்ட் பண்ணி விட்டுருவாங்க. போடுங்க போடுங்க, மாடு போட்டு கொடுங்க.
அழகுடா அழகுடா. டேய் டேய் சூப்பர்யா. விட்டுறாத. ஆறுமாய் ஆறுமுடா ஆறுமுடா.
மாட்டுக்கார மாட்டுக்கார வெளியே போ, மாட்டுக்கார வெளியே போ,
விட்டுறாத தம்பி. சூப்பர் சூப்பர். கவுந்துடா கவுந்துடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
மாட்டுக்கார வெளியே போ, மாட்டை திருப்பாத,
வெளியே வர விட்டு பிடி, வெளியே வர விட்டு பிடி.
வெளியே போ, மாட்டுக்கார வெளியே போ.
தம்பி மாட்டுக்கார தம்பி தள்ளி போ. மாட்டுக்கார தம்பி தள்ளி போங்க. தம்பி மாட்டுக்கார தம்பி போடா. டேய்
மாட்டை திருப்பி விடாத,
தள்ளி போ தள்ளி போ. தம்பி மாடு வெளியே வந்த பின்னால திருமண பின்னால கட்டணும். நேரம் வந்தா பிடிச்சுக்க, ரிவர்ஸ் வந்தா திரும்ப வாங்க, வெளியே வந்தா தான் கட்டணும்.
மாட்டை திருப்பி விடாத.
அழகுடா அழகுடா. அண்ணே அண்ணே தம்பி மாடு வெட்டி விடுறது இது போலாம் ஒரு வச்சா.
அடுத்த மாட்டை அடுத்து விடு, அடுத்து விடு,
சேலம் மாவட்டம் தப்பப்பட்டி சுந்தரம் சென்ஸ் ஸ்ரீதரன் காலி மாடு.
வெளியே போ.
அண்டிப்பட்டியா? ஏ மாட்டுக்கார தம்பி, ஏ மாட்டுக்கார தம்பி, அண்டிப்பட்டியா ஆண்டிப்பட்டியா?
பச்சை
ஆண்டி அப்புறம் என்ன அண்டிப்பட்டி போட்டுக்க பண்றவங்க நீங்க அப்புறம் என்ன குறை சொல்றது? சூப்பர் சூப்பர். விட்றா தம்பி. ஆடுபடா மாடு வெட்டி விடுறது.
அடிபட்டுருச்சா உனக்கு?
ஆண்டு வெட்டிக்கு அஞ்சு வெட்டி போட்டுவிட்டு அப்புறம் நான் வாழ்க்கை தப்புன்னு சொல்றது. லால்குடி சாந்தி நகர் அப்துல்லா கும்கி மாரியா. மாடு நினைச்சா 10 வரைக்கும் கவுண்டிங். அழகா 6 ஷாட்டு 7 ஷாட்டு அப்படி முடிச்சு விட்டுப்பா. கபடியில கூட இப்படி ஒரு ரோசை கொடுக்குறாப்பா. சூப்பர் மாடு. தக்காளி சிவானி மாடு. மாடு வெட்டி விடுது. லால்குடி தக்காளி சிவானி மாடு. லால்குடி தக்காளி சிவா சார்பாக வந்த மாடு. லால்குடி தக்காளி சிவானி சார்பாக வந்த மாடு. 6 ஷாட்டு 7 ஷாட்டு மாடு வெட்டி விடுறது. விட்டுப்பா. நீ அடுத்த ஆளு. அடுத்த மாடு வரட்டும். டோக்கன் டோக்கன் வரட்டும். அடே வாங்கினேன். அண்ணே அடே நீங்க வாசியம். லாலின் பேர் வெள்ளையன். அஜித் குமார் மாடு. சமயபுரத்து மாடு. மாட்டின் பேர் வெள்ளையன். மாடு வெட்டி விட்டது. தஞ்சை மாவட்டம் முன்னியம்பட்டி டெனியல் டெர்வின். மாட்டின் பெயர் லால்குடி RK Krishnamurthy மாடு நினைவாக எலக்ட்ரிஷியன் சீனி மாடு. லால்குடி RK Krishnamurthy நினைவாக அதிமுக நகர செயலாளர் பொன்னி சேகர் செவல் மாடியா. லால்குடி என்னை போட்டு அமுக்காதீங்கண்ணா. கொஞ்ச நேரம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணா. ஆனா கயிறு போடுங்கண்ணா. கோச்சுக்காம கயிறு போடுங்கண்ணா. தளபதி சிவா மாடு பிடிச்சுக்கா. ஒரே ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. லால்குடி மாவீரன் தளபதி சிவா மாடு. லால்குடி மாவீரன் தளபதி சிவா மாடு. டை டை சூப்பர்யா சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது. லால் காத்தாப்புல சார்வா மாடாதியா. காத்தாப்புல சார்வா அந்த மாடு மாடு தூக்கி போட்டு முடிச்சு பிடிச்சு மாடு வெட்டி விட்டதுயா. 10 அடிக்கிற கை சேர்த்துக்க.
Super super. ஆத்தாடியாத்தா என்னடா என்னமோ ஜேசிபி போன மாதிரி இருக்கு. கிட்டு முட்டு கிட்டு முட்டு கிட்டு முட்டு கிட்டு முட்டு கிட்டு முட்டு போகுது. அது ஒரு மாதிரி நெரிச்சுக்கிட்டு போகுது சார்.
அண்ணன் ஆதி பிள்ளை அவர்கள் கொடியேற்றி மாட்டு வண்டியை துவங்கி வைக்கிறார்கள்.
Super super. அடுத்த மாதிரி
அடுத்த மாடு மட்டன் ஸ்டால் மாரியப்பன் மாடுங்க.
ராம மாடு. ஆறுமடா சூப்பரா சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. பில்லாவேல் மாடு. அருமை அருமை அருமை. தம்பி விட்டுறாங்க தம்பி. மாடு வெற்றி பெற்றதுப்பா. எங்களது விழாவை சிறப்பு பெயராக வருவதுள்ள ஆர்பிஎஸ் சார் அவர்களுக்கு பொன்னாடு பற்றி போராட்டம் சூட்டப்படுகிறது. மாடு பிடி மாடுப்பா. இங்கிட்டு வாங்க. ஆமணி வேற மொட்டை தம்பி, மொட்டை தம்பி கெட்ட தம்பி ஓடிடுறான். மாடு வெற்றி விடுறது. சந்தோஷத்தை பாத்தியா? மாடு வெட்டி விடுறது. வெட்டி விடக்கூடாது. ஆர்பிஎஸ் சார் பாத்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஆள் பிடிங்கன்பா. ரெண்டு பேரும் பிடிச்சா பொங்கல் வாழ்த்து. பொங்கல் வாழ்த்து. யாருக்கும் பிரைஸ் இல்லப்பா, யாருக்கும் பிரைஸ் இல்ல. பொங்கல் வாழ்த்து. மங்கலம் டீக்கடை சிவா வளர்ப்பு மாதிரியா. அழகுடா அழகுடா. விட்றா தம்பி. அருமை. ஒண்ணு விட்டுறாங்க. ஒரு சுத்தி சுத்திருச்சு. விட்டுறாங்க நண்பா. ரெண்டு விட்டுறாங்க நண்பா. அருமை அருமை அருமை. தோரணத்தை தாண்டிடுச்சு. மாடு பிடி மாடு தம்பி. டேய் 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 வீரர்களே எச்சரிக்கை தம்பி. விட்டுறாங்க. அருமை பிடி நண்பா. அருமை விட்டுறாத.
இங்க பாரு, மாடு இதோட நிப்பாட்டுங்க.
1 2 3 4 5 6 7 8 9 10.
உள்ள ஆளை விரட்டி விடணும்.
மாடு பிடி மாடு பாப்பா.
அப்ப அப்படியே மாடு விடாதீங்கப்பா, நிப்பாட்டுங்க. கொஞ்சம் மாடை நிப்பாட்ட சொல்லுங்க.
நன்னிமங்கலம் அர்ஜுன் மாடு. ஜாக்கி மாடு. ஏடா பெருசா பில்டப் பெருசா இருக்கு. மாடு கண்ணுக்குட்டி. மாடு வெட்டி விடுறது.
இந்த மாட்டுக்காரலாம் அப்படியே வெளியே ஓட. ஏன் இங்க நிக்கிறாங்க நிக்கிறா?
லால்குடி நினைவாக குதிரை வண்டி சமூக மாடு. ஏய் மாடு நடக்க முடியாம போகுது. வழியா ரோசா மாடே தூக்க முடியல. அன்பில் குட்டி புலி. அருமடா. ஒரு ஆள் பிடி தம்பி. அருமை. விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. மாடு பிடி மாடுப்பா. லால்குடி கொரிசியில் ஆலோசகரம் ஆகிய ஐயா கே நேரு சார்பாக பெருமை மாடு வெற்றி பெற்றது. எஸ் முருகவேல் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. அண்ணா இந்த கையில வச்சிருக்கேன். இந்த மாடு போயிடுச்சா? அடுத்த மாடு டோக்கன் மட்டும் கொடுங்க. டோக்கன். ஆறுமடா ஆறுமடா. Super super. எச்சரிக்கை. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மீண்டும் அபிஷேகபுர கங்கா அவர்களுடைய காலை. மாட்டின் பேர் அசுரன். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் டிரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி. மாண்புமிகு அமைச்சர் எங்கள் அரசியல் ஆசாரம் ஆகிய சார் இதை வாங்கிக்கங்க. மும்முடி ரோசன் மாடு. மாடு வாசிக்க சார் தானே? ரைட்டு. மாடு வெட்டி விட்டது.
கொடூரமாக தொட்டப்பா தொட்டப்பா டை டை சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆறுமை விட்டா தம்பி, ஆறுமை 1 1 விட்டுறாதீங்க. ஆறுமை 2 2 சுத்து சுத்திருச்சு. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு பிடி மாடு தம்பி. ஆளுடா ஆறுமடா கோசரா ஆறுமை ஆறுமை விட்டுறா தம்பி, விட்டுறாத விட்டுறாத. ஆறுமை ஆறுமை மாடு பிடி மாடுவா. ஏய் லூசு போயில நல்லா கட்டி கொஞ்சம் தள்ளி. சக்திவேல் மாடு, மாட்டின் பேர் கில்லர். மாடு வெற்றி பெற்றது. மெட்ராஸ் மெட்ராஸ் சதீஷ் மாடு. ஆறு மணி ஒரு ஆள் விட்டுறாத விட்டுறாத. Super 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 super. மாடு பிடி மாடியா. ஒரு ஆளு விட்டுறாத, ஒரு ஆள் பிடிப்ப, ரெண்டு பேர் பிடிச்சா பொங்கல் வாழ்த்துக்கள். விட்டு ஒரு ஆளு விட்டுறாத தம்பி, விட்டுறாம பிடிச்சிங்க அப்புறம் என்ன குறை சொல்லக்கூடாது. மாடு பிடி மாடுவா. லால்குடி கோயிலு அக்கா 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 அக்கா. மாடு வெட்டி விட்டுருது
குருவாடி மாடு. அடா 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 அடா. புடா புடா புடா. எங்கேயோ அடா இவ்வளவு மண்ணு அடிக்க போறாங்க. ஓட்டுற மண்ணுனா.
தம்பி. தம்பி ஒரு ஆள் பிடிங்க தம்பி. பொங்கல் வாழ்த்து யாருக்கும் பரிசு இல்ல. பாராளுமன்ற நாயகன் பாசமிகு அண்ணன் மண்ணின் மைந்தன் KN Arun Nehru MP Lalgudi Thalapathy Siva நினைவாக மதுரை சஞ்சய் பவித்திர மாடு மாடு வெற்றி பெற்றது. ஒரு நான் வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. கண்ணன் நினைவாக அசோக் மாடு. தப்பா போடுங்க. ஆறு ஆறு விட்டா தம்பி. மாடு பிடி மாடு. வெளில போய அழகா மாடு வெற்றி பெற்றது. தம்பி டோக்கன் கொடுங்க. நினைவாக பாண்டியன் எக்ஸ்பிரஸ். அழகா விட்டாத விட்டாத தம்பி. Super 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 super. மாடு பிடி மாடு வாடா சிங்கம். திருக்காட்டுப்பள்ளி GR press மாடு. இந்த வந்து அதானே எழுதுன வேட்டை கெடுத்தேன், படிச்ச பாட்டை கெடுத்தேன். பிடிக்கல பிடிக்கல. விட்டுறாங்க தம்பி, தம்பி விட்டுறாங்க. என்னை குறை சொல்லக்கூடாது. ரெண்டு சுத்து சுத்திச்சுன்னா ஒரு சுத்து. விட்டுறா தம்பி, விட்டுறாத விட்டுறாத. மாடு பிடி மாடுவா. பரிசு 3000.
Super super super. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு இப்ப வர்ற மாடு மாவட்ட செயலாளர் மாடு வெற்றி பெற்றது. அன்பழகன் ஆசிரியர் மாடு. மாட்டின் பேர் சீட்டா. அழகுடா ஆத்தி வாத்தியார் மாடி அடியா தம்பி சர்வசா அடிக்குது. மாடு வெற்றி பெற்றது. ஏய், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் விட்டுரு. பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பிரைஸ் இல்ல, யாருக்கும் பிரைஸ் இல்ல. பொங்கல் வாழ்த்துக்கள் தான். காணக்கிளியனூர் MS மோகனின் அன்பு தம்பிகள் பெரியவன் மாடு. காணக்கிளியநல்லூர் MS மோகனின் அன்பு தம்பிகள் பெரியவன் மாடு. நீ தம்பி மாட்ட விட வேற தூக்கிட்டாங்க. அதே கவட்டையில குத்திட்டு போயிறேன். சக்கரை தொடைய இல்ல, தொடைய தட்டேன். ஏண்டா என்னடா நடக்குது லால்குடியில? மாடு ஐயா அப்பா. ஏய் அடியே கிட்னி அடி போய் சட்னி அடி கிட்னியெல்லாம் பார்த்து. ஏய் ஏறா டிக்கே மேலே ஏத்துறா, ஓசியில ஓட்டை போட்டு போகுது. இந்தடாப்பா தம்பி கயிறு ஓடுங்க நண்பா. ஏ மஞ்ச கயிறு இங்க வாப்பா தம்பி வாடா. வேற மாட்டுக்காரனா மதுரை மாவட்டம் அண்ணன் GM Congress brothers மாடு மீனா மாடுப்பா. மாடு வெட்டி விட்டுறது. தம்பி இளைஞர் அமைச்சர் செந்தில் ஆட்டா எந்த தொண்டி மாடு மாடு வெட்டி விட்டுறது.
அடுத்து ரெடியா வாங்க.
உங்க ஓட்டட்டும். சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது.
இப்ப அடுத்த மாடு ரெடியா இருக்கீங்க.
மும்முடி
யாரு
AIADMK Thirukattupalli நகர செயலாளர் MPS Rajendran மாடு. ஒரு ஆள் பிடி, விட்டு விட்டு ஒரு ஆள் பிடி அப்படி விட்டுறாரு. 1 2 3 4 5 6 உள்ள விட்டா நான் சொல்ல முடியாது தம்பி. நீ வெளியே வந்தா ஆங்கிற உதய மாட்டியா? சூப்பரியா? சூப்பரா. சிங்கம்னா சிங்கம்னா மாடு வெட்டி விட்டுறது. எம்புட்டா இடம் இருக்குல்ல, ஏனே அந்த தள்ளி இல்லைங்கண்ணே. டோக்கன் வாங்க. சரவணன் அவர்கள் சார் வந்து ஆச்சா ஆச்சா ஆச்சா. Super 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 super. மாடு பிடி மாடு.
1000 ரூபாய், 1000 ரூபாய். 1 1 2 2. அடா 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 அடா, மாடு வெற்றி பெற்று போடா. ரெண்டு தான் உள்ளார.
அடிச்சுக்காதீங்க, மாடு பிடி வீரர்களே அடிச்சுக்காதீங்கப்பா, அடிச்சுக்காதீங்க. மாடு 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 மாடு.
சோழங்கநல்லூர் ரஞ்சித் மாடு. மாடு பிடி மாடு.
நினைவாக மாயா மாடு விட்டுறாங்க தம்பி. ரெண்டு பேரும் பிடிச்சா பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு பிடி மாடு பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி நன்றி.
ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். அடிக்காதே அடிக்காதே.
வீரர்களை எச்சரிக்கை.
இல்லாத ஆள்லாம் வெளியே போ, வெளியே போ.
சூப்பர். மாடு வெட்டி விடுறது.
அடுத்த மாடு, அடுத்து விடு, அடுத்து விடு, திருப்பி ஆரம்பிங்க.
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர். விட்டா தம்பி.
ஏய், என்ன உள்ள இருக்கீங்க?
ஆச்சா ஆச்சா. மாடு வெட்டி விடுறது. கணேஷ் மாடியா. ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன் ஆகுது.
ஒரு ஆள் பிடிப்பா, ரெண்டு பேரும் பிடிச்சா பொங்கல் வாழ்த்துக்கா.
மாடு ரிட்டர்ன் ஆகுது.
அப்படி போ. விட்டுறா தம்பி, விட்டுறாத. ஒண்ணு ஒண்ணு விட்டுறா தம்பி.
ரெண்டு மாடு ரிட்டர்ன் ஆகுது.
ரெண்டு, இன்னும் ஒரு சுத்தி சுத்திரு. மூணு மாடு பிடி மாடுப்பா.
ரெண்டு மாடு ரிட்டர்ன் ஆகுது.
வாடா, அட விடுறா, போதும்.
மாட்டுக்கார மாட்டை கூட்டிட்டு போ, வெளியே கூட்டிட்டு போ.
ஒரு ஆள் பிடி. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு வாப்பா. அடுத்த மாடு வா.
லால்குடி தளபதி. ஏய், ஓட்டத்தை பாரு. மாட்டுக்கார தம்பி.
வராதே.
திருவானைக்கோயில் சீமா மாடு.
அப்புறம் அடி விழும், அடி விழும், போயிரு, வெளியே போயிரு, வெளியே போ,
வீர தமிழச்சியா, வீர தமிழச்சி என் அன்பு தங்கச்சி மாடு.
வெளியே போ, ஓனர் பின்னாடி போ. ஏய்,
வீர தமிழச்சி அன்பு தங்கச்சி மாடு. அழகா என் தங்கச்சி மாடு பிடிச்சுட்டாங்க, விட மாட்டாங்க. கெட்ட பயிர் மாடு பிடி மாடு. என் தங்கச்சி மூஞ்சியா சொல்லி சங்கரனுக்கு வந்த மாடு.
இந்த மாதிரி மனுஷன்
கள்ளக்குடி தெய்வத்திரு அன்பு மாடு. மாடு வெட்டி விடுறது.
உள்ள வராதே, வெளியே போ.
மறுபடி வீரர் அருண் மாயா பிடிச்சுப்பா.
உள்ள வராதே, வெளியே போ.
ஒரே ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சுக்க.
பாத்தி உள்ள வராத, வெளியே போ. பாத்தி வெளியே போ. ரதியா வெளியே போ.
லால்குடி ஒயின் செந்தில் மாடு சார்பாக லால்குடி நன்னிமங்கலம் மாடுபிடி வீரர் அருண்மாடு.
உள்ள வராத.
சூப்பரா ஆத்தாடத்தை ஓசியில ஓட்ட மாடு வெட்டி விட்டுறது. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்து விடுப்பா.
திருச்சி மாடும் அரசகுடி முத்தாளன் மாடு. அருமை அருமை. மாடு வெட்டி விட்டுறது.
ஏய் சட்டம்.
புறத்தாக்குடி தமிழ் சந்தோஷ் மாடு. மாடு வெற்றி பெற்றது.